என் சங்கர உன்னை நம்பி தவத்திற்கெல்லாம் போறேன். சங்கரா சங்கரா. ஆழத்தை உண்ட அமிர்த கணேசா மேல சிதம்பரமேவிய வாசா. ஆழத்தை உண்ட அமிர்த கணேசா மேல சிதம்பரமேவிய வாசா. அர்ஜுனன் எப்படி தவம் செய்கிறார் என்றால், பருகு நீர் துறந்து காற்றும் வெவ்வையிலும் பாதபங்கயங்களில் சினைவுதிர்ந்து சருகுமே ஒழிய குடிக்கக்கூடிய தண்ணீரையும் மறந்து விழுங்கக்கூடிய எச்சரையும் மறந்து கடும் தவமோ செய்கிறார் அர்ஜுனனோ. அங்கே சிவபெருமான் அங்கே கைலிங்கிரி இருக்க உமாமகேஸ்வரியானவர் ஆழம் உண்டு அமிர்தம் பொழிதொரு நெடுங்கணம் அம்பிகை அருள்மொழி கேட்டு ஞானம் உண்டவனுக்கு உயிரெனச் சிறந்தோன் நரனெனும் நாமம் படைத்தோன். உலகத்தில் மைந்தனுக்கும் காட்டில் மைந்தனுக்கும் நேர் இழையோ. அப்படி அர்ஜுனனானவர்கள் உயிரை விட, அதாவது கோபாலமூர்த்தியினுடைய உயிரை விட மேலாக மதிக்கக்கூடியவர் இந்த அர்ஜுனனை கிருஷ்ணன். அப்படிப்பட்டவன் விழுங்கக்கூடிய தண்ணீரையும் மறந்து, விழுங்கக்கூடிய எச்சையும் மறந்து, விழுங்கக்கூடிய அந்த நீரையும் மறந்து கடும் தவம் செய்தார். இப்படி தவம் செய்யும் போது நேரமாகுவதனாலே இந்த நிகழ்ச்சி பிரசாதம்லாம் இருக்கு, அதனால முடிச்சுக்கிற சீக்கிரமா முறையா சொல்றேன்னு கோச்சிக்காதீங்க. அப்படி கடும் தவம் செய்யும் போது சிவபெருமானானவர் பாசுபதாஸ்திரம் கொடுத்தார். அந்த கம்ப பறிக்க மூலாதரன் என்று சொல்லப்படுகிற அசுரன் வந்தார். அப்படி அசுரன் வரும்போது கம்பத்திலிருந்து அந்த மூகாதாரன் என்று சொல்லப்படுகின்ற அசுரனை அர்ஜுனன் கொண்டார். அர்ஜுனனும் சிவபெருமானும் சேர்ந்து கொண்டார்கள். பின்னதாக கட்டிப்பிடித்து இருவரும் சண்டை போட்டார். யாரு சிவனும் அர்ஜுனனும் கட்டிப்பிடித்து மல்யுத்தம் பண்ணார். மல்யுத்தத்திலே வெல்ல முடியவில்லை, யுத்தத்திலே வெல்ல முடியவில்லை. தமது வில்லினால் அந்த சிவபெருமானுடைய சிரசிலே அடித்தார். வில்லானது இரண்டாக முடிந்தது. அந்த அடித்த அடி உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்துக்கும் அங்கே அந்த அடியானது பட்டது. இப்படியெல்லாம் சிரமப்பட்டு பின்னதாக பகவான் அந்த சர்வேஸ்வரனானவர் அர்ஜுனனுக்கு அங்கே தரிசனம் தந்து, ரிஷப வாகனத்திலே தரிசனம் தந்து உமக்கு வேண்டிய பாசுபதாஸ்திரம் தருகிறேன் என்று கொடுத்தார். அந்த பாசுபதாஸ்திரம் பெற்றார். பெற்று சந்தோஷமாக அங்கே தேவலோகத்தில் இருக்க இந்திர பகவான் அழைத்து சென்றார். அவருடைய சிம்மாசனத்திலே மூன்றே முக்கால் நாழி அமர வைத்தார். அமர வைத்த பின்னதாக ஊர்வசியானவர் அர்ஜுனனை பார்த்து ஆசைப்பட்டார். அதற்கு பின்னதாக அர்ஜுனனானவர் எனக்கு தாய்முறை வேண்டும், என் தந்தையினுடைய தாசி நீ, உன்னை நான் தொடமாட்டேன் என்று மறுக்க, நீ ஆணும் பெண்ணும் இல்லாத பேடியாக போக வேண்டும் என்று அந்த ஊர்வசியானவர் சபிக்க அந்த சாபத்தை மாற்றி பகவானானவர் மீண்டும் அந்த அர்ஜுனனை இந்திரனுடைய கிரீடத்தோடு பூலோகம் இறக்கிறார். இறங்குப்பா, அந்த பூவை நாலு பக்கம் பிச்சுட்டு பூவை நாலு பக்கம். அர்ஜுனனானவர் பாசுபதாஸ்திரம் பெற்றார், பாசுபதாஸ்திரம் பெற்றார் என்று நாலு பக்கமும் வீசிடுங்க. பாசுப பெற்றார் என்று தேவர்களும் யாவர்களும் சந்தனம் மாறி குங்குமம் மாறி புஷ்பங்களை புஷ்பங்களை வாரி விடுத்தார். கூட்டத்து மேல போடுங்க, கூட்டத்து மேல போடுங்க, எத்தனை வரைக்கும் தூக்கி எறிங்க.